ರೀ ಮಾಸ್ಟ್ರೇ ಆರನೇ ತಾರೀಕು ಒಂಚೂರು ಸ್ವಲ್ಪ ಹುಷಾರಾಗಿರ್ಬೇಕು ನೀವು ತುಂಬ ಜನ ಸೇರ್ತಾರೆ ಈ ಭದ್ರಾವತಿನಲ್ಲಿ ಹಿಂದೂ ಮಹಾಸಭಾ ಗಣಪತಿ ಐತಲ್ಲ ಭಾಳ ವಿಜೃಂಭಣೆಯಿಂದ ಅದ್ದೂರಿಯಾಗಿ ವಿಸರ್ಜನೆ ಆಗುತ್ತೆ ಫುಲ್ ರಾಜಬೀದಿಲಿ ಎಲ್ಲಿ ನೋಡಿದ್ರು ಉತ್ಸವ ಮೆರವಣಿಗೆ ಡೊಳ್ಳು ಕುಣಿತ ಡ್ಯಾನ್ಸ್ ಅಯ್ಯಪ್ಪ ಏನೇನೋ ಮಾಡ್ತಾ ಇನ್ನು ಹಾಂ ಭಾಳ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ ಆಮೇಲೆ ಹತ್ತತ್ತು ಹತ್ತು ನನ್ನ ಒಂದೊಂದು ತಗೊಂಡರು ಊಟಗಳು ಎಷ್ಟನ್ನು ಊಟ ಮಾಡ್ಬೋದು ಜನಕ್ಕೆ ಎಲ್ಲೂ ಏನು ತೊಂದರೆ ಆಗಬಾರ್ದು ಊಟ ನೀರು ಮಜ್ಜಿಗೆ ಮಡಿಕಗಳು ಹಾಂ ஏனேனே இத்தி ஆ நீ மகாசா கணபதி வீசனை மஹோத்சவக்கே வரப்போ எல்லாம் வந்து கண்டு தம்பு நீங்கள் ஐய பரமேஷி உமேஷு நீ கண்டப்பா ஊரடெல்லாம் பரபு ம் ஐய ஐனாத்தா நான் வரதங்கிர்வா பதிராவதி இந்து மகசபா கணபதி வீசனை மகோத்சவங்க வந்தே வர்த்தி ஆ நமக்கு நீங்கள் மனைகி தீரமே நீங்கள் வர நீங்கள் முந்தாட்ல எல்லாம் ஒடுக்கண்டு கணபதி மகோத்சவன நான் நோட்குரோண்ணா ஏன் ஈஸ்வரப்பே தப்புஸ்க்கி நீ நாவெல்லாம் பந்தே பார்த்திங்க நம்ம ரங்கஜ கரியனும் திம்பரு எல்லா கண்டுபிடிணா அத்தகை இன்னும் ஊட்ட தண்டி சமைய இல்லை மஜ்ஜி மடிகைகளே அய்யோ அய்யப்பா ஆ சாஸ்கிருத்திகலா தண்டகள் நோடக்கான போகணும் அத்துலே ம் ஆய் வந்து வர்த்தி ஆ நீ தப்புஸ்க்கோட்டிரி நீ சார் அங்கே மாதவாச்சார் சர்க்கலில் அல்லது மது மென்சுவர் அந்த வந்து உட்கா ஆஃபர் ஆஃபர் பட்ட தகவ் பிடித்தானே அந்தேன் ஒன்று வைட் ஷாட் தகண்டே ஒன்று கே சீஷன் ஃப்ரீ அந்தபிட்டு ஆன்ஸ்னே இன்ஸ்டாகிராமல் யூட்டூபல வாட்ஸ்அப் ஐநூறு ஜெயச்ரீரம் ஐநூறு லைக் கேசி மது மனசுவர் மத்த அவன் அங்கே அன்னசந்தர் ஹோதே அங்கே ஏய் சரி ஆகிபிடு ஆ வந்து பார்த்தீங்க பட்டேனா தகோணா மெரவணியலும் பால்கொழணா ஆன் கேது மெரவணீரா ஏன்னா ஏன் மெரவணி நீ சார் பண்றேன் சார் நீங்கள் நோட் நம்ம நீரீட்சை மாட் தீவிர நான் நான் எல்லா யா கடை ஓடாட்பு அந்தபிட்டு நமக்கு சிக்காபட்டே வந்து எல் நோட் ஜன தம்பி துணித்தார் நான் நம்மரட்சணாகணர்ஜனை மோத்சவனோடேட்டு நான் மாத்தாட்கொள்ளா ಅದೇ ಸರ್ ಇವಾಗ ಭದ್ರಾವತಿ ಹಿಂದೂ ಮಹೋತ್ಸವ ಗಣಪತಿ ವಿಸರ್ಜನೆ ಹಾಕಿದಿಲ್ವಾ ಆರನೇ ತಾರೀಕು ಹಾಗಾಗಿ ನಾವು ಅದನ್ನು ನೋಡೋಣ ಅಂತ ಬರ್ತಾ ಇದ್ದೀವಿ ವಿವಿಧ ಕಲಾತಂಡಗಳು ಸಾಂಸ್ಕೃತಿಕ ಕಲಾತಂಡಗಳು ಡೊಳ್ಳು ಕುಣಿತ ಆಮೇಲೆ ನಾನಾ ಭಾಗದಲ್ಲಿ ವೀರ್ಗಾಸೆ ಆಮೇಲೆ ಇನ್ನು ಕಂಸಾಳೆಗಳು ವಿದು ಉದ್ದಕ್ಕೂ ಗಣಪತಿ ವಿಸರ್ಜನೆ ಮಹೋತ್ಸವ ಉದ್ದಕ್ಕೂ ಸಾಂಸ್ಕೃತಿಕ ಕಲಾತಂಡಗಳಿಂದ ಮೆರವಣಿಗೆ ಇರುತ್ತಲ್ವಾ ಅದು ಮತ್ತು ಅನ್ನ ಸಂತರ್ಪಣೆ ಬೇರೆ ಬೇಗ ಹತ್ತಕ್ಕೆ ಹೆಜ್ಜೆಗೂ ಒಂದೊಂದು ಊಟ ಕೌಂಟ್ರೆಲ್ಲ ಆರ್ಗನೈಸ್ ಮಾಡಿರೋಂಥಲ್ಲ ಸರ್ ಅವರು ಗಣಪತಿ ಮುಖಂಡರುಗಳು ಅದನ್ನೆಲ್ಲ ನೋಡಿ ಗಂಡು ನಾವು ಬರ್ತಾ ಇದ್ದೀವಿ ಊರು ಜನಗಳೆಲ್ಲ ಹ್ಞೂ சூர் சூர் பண்ணி அதே நீங்கள் நம்ம ஜாகத்தில் பழ உத்தம துணும் ஜன இத்தர் நீங்கள் ஹள்ளி ஜன அல்லாக நீங்கள் சொல்வா கேர்ஃபுல்லாகிர் நீங்கள் எல்லாரும் ஒழையவரே அந்த நம்பிக்கிற ஆ நீங்கள் நீங்கள் ஃபோனு பர்சு டுவெல்லாம் கேர்ஃபுல்லாகிட்டு நோடி ஆ சாத்தியவாத மட்டிக்கு நீங்கள் ஃபோனு மணேலே விட்டுபாரது ஃபோனு பர்சு மணிலே விட்டுபரோ அது பஸ் சார்ஜ் எஸ் பார்க்க அது தகண்டு நீரே ஹள்ளியினே பஸ் எதுக்கா பழக வந்து அது கண்டை அஷ்டிக தைத்தார் விசாரணை மா ம் விடோது வெளியின் ஜாவ ஒன்று அது எரண்டு கண்டே ஆகபோது எழக்காக பீதி உதக்கு பல துட் மெரவணி இருக்கே நோடோண நம்ம போலீஸ் துப்ப கேர்ஃபுல்லாகி இருத்தார் அந்த பப்ளிக்குன நான் தான் கேர்ஃபுல்லாகி காப்பாட்கு எல்லோ கலாட்டை கப்பைச்சுப்பே தாரவாக காப்பாடிகண்டு ஹோக்கு கணபதி உத்சவில யாதி ரீதி இத்தக்க டட்டனைகள் நடைந்த நான் நோட்கோதா ம் ஹையர் அதாரிட்டியாக ஆர்டர் ஆகியோர் துண போலீஸ்னவ் பேர் ஜெல்லாம் வர்த்தா ನೀವು ತುಂಬಾ ಕೇರ್ಫುಲ್ ಆಗಿ ಇರಬೇಕು ಜನಗಳು ನೀವು ಬದಲಾಟಿಗೆ ಬಂದ ಮೇಲೆ ನೀಟಾಗಿ ನೋಡ್ಕೊಂಡು ಸಂಜೆ ಕತ್ಲಾಗದೊಳಗೆ ಬಸದಕೊಂಡು ಮನೆಗೆ ಹೋಗೋ ಬಿಡಬೇಕು ನೀವು ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕಷ್ಟ ಆಗುತ್ತೆ ನೋಡಿ ನಿಮಗೆ ಹಾ ನಾನು ಹೇಳೋದು ಹೇಳ್ತೀವಿ ಆಯ್ತಾ ಬಿಡ್ರಿ ಸರ್ ನಾವು ನಮ್ಮ ಜಾಗದಲ್ಲಿ ನಾವು ಇರ್ತೀವಿ ನಾವೇನೋ ಗುಂಪಲ್ಲಿ ತಳೆಾಟದಕ್ಕೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡತಕ್ಕೇ ಹೋಗಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ದೂರದಲ್ಲಿ ನಿಂತಕೊಂಡು ನೋಡ್ತೀವಿ ನಮಗೇನೋ ಒಳ್ಳೆ ಸಾಂಸ್ಕೃತಿಕ ಕಲಾತಂಡಗಳು ಯಾ ಬೇರೆ ಬೇರೆ ಅದನ್ನ ನೋಡ್ಬೇಕು ನನಗೆ ಮತ್ತೆ ಬಹಳ ಇಷ್ಟ ತಂತಾರೆ ನೋಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಈ ಮರದ ಡೊಳ್ಳು ಬರ್ತಾವಲ್ಲ ಚರ್ಮ ಡೊಳ್ಳು ಅವ್ ನೋಡ್ಬೇಕು ಅಂತ ಬಹಳ ಇಷ್ಟ ಇಷ್ಟಕ್ಕೆ ನನಗೆ ತುಂಬಾ ಇಷ್ಟ ಮೈ ನನಗೆ ಹ್ಮ್ ಅದು ನೋಡಕ್ಕೆ ನಾವು ಒಳ್ಳೆ ಜನಗಳೆಲ್ಲ ಬರ್ತೀವಿ ನಾವು ನಮ್ಮ ಉಮೇಶ್ ಮಾಸ್ಟ್ರು ಈಶ್ವರಪ್ಪ ರಂಗಜ ತಿಮ್ಮೇಗೌಡರು ಕರಿಯಪ್ಪಣ್ಣ ಕೊಟ್ಟೇಶಿ ಇನ್ನು ತುಂಬಾ ಜನ ಇದ್ದೀವಿ ನಾವು ಅವರೆಲ್ಲ ಬರ್ತೀವಿ ನಾವು ಹ್ಮ್ ಬಸ್ಸಿಗೆ ಬಂದು ನೋಡ್ಕೊಂಡು ಅಂದಾಗ ಮಧ್ಯಾಹ್ನ ಒಂದು ಊಟ ಮಾಡ್ಕೊಂಡು ಸಂಜೆನೂ ಹೆಂಗ ಏನೋ ತಿನ್ಕೊಂಡ್ಲಾಗೆ ಫೋಟೋ ಗಿಟ ಫೋಟೋ ಗಿಟ ಏನು ತಾಕೊಳಕ್ಕೆ ಫೋನ್ ತರಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಿದ್ರ ಆ ಫೋನ್ ತರಲ್ಲ ಒಂಚೂರು ದುಡ್ಡು ಇಟ್ಕೊಂಡು ಬರ್ತೀವಿ ಹ್ಮ್ ಹ್ಞೂ ಬರೀ ಅವ್ರು ಕೊಟ್ಟಿದ್ದು ಊಟ ಮಾಡೋಕ್ಕೆ ನಮಗೂ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಬೇಕ್ರಿ ಪಾತ್ರೆ ಅವೆಲ್ಲ ನೋಡಿರ್ತೀವ ನಮಗೂ ಒಂಚೂರು ಅದು ಇದು ತಿನ್ನೋಣ ಅನ್ಸುತ್ತಾ ಅವಾಗ ಬೇಕ್ರಿಯಾಗ ಹೋಗಿ ಪಪ್ಪು ಗಿಪ್ಪ ಏನೋ ತಗೊಂಡು ತಿನ್ಕೊಂಡು ಬರ್ತೀವಿ ಅದ್ಲಾಗೆ ಹ್ಞೂ ஓட்ட நான் ஓகே ஓகே இட் கொண்டு நோட் ஹோம் நான் இந்து மகாசா கணபதி வசர்ஜனா மகோசவ மெரவண நடித்தேன் ஜன எல்லா கேர்ஃபுல்லாக நீங்கள் வஸ்து மத்திய ஃபோட்டோ பர்சு மத்தியெல்லாம் நீவே ஜாபாரி அந்த அனௌன்ஸ் ஜன கேர்ஃபுல் ஆ ஆ ஓகே ஆய்வு பந்தி வந்துவிட்டு நோட்கண்டு நான் எல்லா கடை ஜாக் முடிச்சி ஓகே ஈஸ்வரப்பா ஆன் சரி சரி ஆய் சே கேத் பரமஷ் கேட்கிறேன் பதிராவதி இன்று மசா கணபதி எஸ்டு விஜ்மணி நடித்தே ஆ நோட் நான் எல்லாம் ஹோகணா அது ஜாக் வகிணண்ணா ஜாபன் நம்ம ஜொத்திர் தான் శల్య పంచే నోడు పర్స్సు ధుడ్ ఎలా బాగా కేర్ జోపన్ ఇక నా అసే కల్త ఆయ్ అంతా యార్ మేలు కొడుతీ పోలీస్ కరెక్ట్ ఆయ్ హి బో అదన తిన్కూ సంత మొండి బందబానా ఊరికి సుమారీ சந்தி கடுமஸ்தான்புத்தேன் கணவா சந்தே இதே மாறோண்ணா அங்கே ஊட்டி ஜன தர்த்தேன் அல்லது இதே மாறோ இல்லேரே நோட்கண்டு சா பரமேஷன் நிகோல் சத்தியா அவ்வளோ அங்கே முக்டுகள் ஓப்பன் இருக்கா அது தரக்கூடா ஸ்டால்கள் ஓப்பன் இல்ல அனொன் ஜனத்தில் கலவொந்து ஷாப் க்ளோஸ் உண்டு அதே அங்கிள்ள முந்தே அன்னசந்தர்ப்பண ஆகை துணாக கேட்கி அவர் அனன்சூ கூட மாச மோசவ டெமில் யாரோ ஹட்டேஸ்கோண்டி அந்த விட்டு தௌண்டர்ஸ் எல்லாம் ஓப்பன் பிடைத்தார் அல்ல ஊட்டன டிஸ்ட்ரிபியூட் மாவரு ஹட்டை தும்ப ஊட்ட மாதிரி ஒன்று மெரவணை பால் அந்த விட்டு அவரு பிரிவஷ ப்ளான் மாத்தி உதவ முகண்ட் இதா இது மாதிரி உதவ முகண்ட் இதுலாம் ப்ளான் மாத்தா தான் போலீஸ்னோரை தான் அலர்ட் ஆகி இருக்கிறார் அதுவும் நான் நம் ஜாதிரிலோட உத்தம சார் நீங்கள் அவர் போலீஸ்னோர் வந்து நாம் நம் ஜாகி இரண்டு ಏನದು ಜನ ಎಲ್ಲ ಜೋರ ಸೇರ್ಕೊಂಡು ಮಾತಾಡ್ತಿದ್ರ ಓಹೋ ಈಶ್ವರಪ್ಪ ಬರೇ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ರೆ ಈಶ್ವರಪ್ಪರೆ ಏನ್ ಜನ ಸೇರ್ಕೊಂಡೆಲ್ಲ ಮಾತಾಡ್ತಿದ್ದೀರಾ ನಮ್ಗೂ ಸ್ವಲ್ಪ ಹೇಳ ನಾವು ನಮ್ ಜೊತೆ ಕೊಡ್ತೀವಿ ಓಹೋ ಹ ಸರಿ ಬಂದೇನಾ ಹತ್ತು ನಿಮಿಷ ಮುಂಚೆ ಬರದಲ್ಲ ಪೊಲೀಸ್ನರು ಬಂದಿದ್ ಅತ್ಲಾಗೆ ಭದ್ರಾವತಿ ಹಿಂದೂ ಮಹಾಸಭಾ ಗಣಪತಿ ಬಿಡ್ತಾರಂತೆ ಅದಕ್ಕೆಲ್ಲ ನಾವೆಲ್ಲ ಹೊಂಟಿದ್ದೀವಿ பழாழாக் இந்த ஃபோனு பர்சு டொடாக தந்திரி அதுக்கு நீவே ஜாரும் அந்த ஹோதிர பால் துடாக மெர்வணிக் பழகி ஹெத்கண்டி வந்து ராத்திரி விடோது ஒன்று அதுவோ எடு கண்டை அவ்ளிகி ஜா ஆகு நீங்கள் வெளியே வந்து சஞ்சேவத்தி எல்லாம் ஓகேபட்கு ஈஸ்வரப்பே நீங்கள் உடனே கற்கி நோட் ஹோரி நீங்கள் ஜாகி இறந்து பால் பதே பதேதே ஹோது அதுலே ಅವ್ರ ಪ್ರತಿ ಸಾವಿನ ಹಿಂಗೆ ಮತ್ತೆ ಹೇಳೋದು ಹ ಈಶ್ವರಪ್ಪ ಎಲ್ಲಾ ಕಡೆ ಅನೌನ್ಸ್ ಮಾಡ್ತಾರೆ ನಮ್ ದುಡ್ಡು ನಮ್ಮ ಪರ್ಸು ನಮ್ಮ ಬಟ್ಟೆಗೆಲ್ಲ ಮತ್ ನಾವೇ ಜವಾಬ್ದಾರು ಇನ್ನೇನು ಪೊಲೀಸ್ನವರು ಕೇಳೋಕ್ಕಾಗತ್ತೆ ನಮ್ಮ ದುಡ್ಡು ಕೈ ಕೊಡ್ರಿ ಅಂತ ಊಟ ಹ್ಞೂ ನಮ್ಮ ಜವಾಬ್ದಾರಲೆ ಅವತ್ತು ನಾವ್ ಇರ್ಬೇಕು ಒಂದು ದಿವಸ ಯಾಕಂದರೆ ಲಕ್ಷಾಂತರ ಜನ ಸೇರ್ತಾರ ಅವತ್ತು ಇನ್ನು ಹಿಂದೂ ಗಣಪತಿ ವಿಸರ್ಜನಾ ಮಹೋತ್ಸವಕ್ಕೆ ಲಕ್ಷಾಂತರ ಜನ ಸೇರ್ತಾರೆ ಹ್ಞೂ ಬೀದಿ ಉದಕ್ಕೂ ಊಟ ನಾಲ್ಕೈದು ಅಂಗಡಿ ಗ್ಯಾಪ್ ಆದಮೇಲೆ ಕೌಂಟರ್ ಮಾಡ್ಬಿಡ್ತಾರಂತೆ ಅಯ್ಯಪ್ಪ ಎಷ್ಟನ ಊಟ ಮಾಡೋದ್ಲಗ ಹ್ಞೂ ಊಟ ಮಾಡ್ರಿ ಡಾನ್ಸ್ ಮಾಡ್ರಿ ಡೊಳ್ಳು ಕುಣಿತ ಕಂಸಾಳೆ ವೀರ್ದಾಸೆ ಆಮೇಲೆ ಇನ್ನು ನಾನಾ ಥರದ್ದು ಚದ್ಮವೇಶ ಹುಲಿ ಕುಣಿತ ಅಯ್ಯಪ್ಪ ಒಂದಾ ಎರಡು ಹತ್ತಾರು ಕಾರ್ಯಕ್ರಮಗಳು ರೋಡ್ ಆರ್ಕೆಸ್ಟ್ರಾ ಅಂತ ಏನೇನು ಇರ್ತವೆ ಅವನ್ನೆಲ್ಲ ನೋಡ್ಕೊಂಡು ಕಂಡು ತುಂಬ್ಕೊಂಡು ಹ್ಞೂ ಬರಬೇಕು ಆ ನೋಡ್ರಿ ಬೆಳಿಗ್ಗೆ ಭೈರವೇಶ್ವರನು ಸಿದ್ದರಾಮೇಶ್ವರನು ಬಸ್ ಬರದಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಹೋಗ್ಬಿಡಣ ಅದಕ್ಕೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಸಂಜೆ ರೇಣುಕಾಂಬನ ಅಥವಾ ಬೈರವೇಶ್ವರ ಬಸ್ ಬರದಲ್ಲ ಕತ್ಲಾಗದೊಳಗಾಗಿ ಎಲ್ಲ ನೋಡ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಡೋಣ ಹ್ಞೂ ಹಂಗೆ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಒಳ್ಳೊಳ್ಳೆ ತಿಂಡಿ ತಿನಿಸು ಮೇಳ ಅಂತೆಲ್ಲ ಮಾಡಿರ್ತಾರೆ ಚೆನ್ನಾಗಿ ತಿನ್ನ ಟೌನ್ ಹೋಗಿರ್ತೇವಲ್ಲೂ ಚೆನ್ನಾಗಿ ತಿನ್ನ ಮತ್ತೇನು ಟೌನ್ಗೆ ಹೋಗಲ್ಲ ನಾವು ಒಳ್ಳೆ ಜಾಸ್ತಿ ಇರ್ತೇವಲ್ವಾ ಚೆನ್ನಾಗಿ ತಿನ್ಕೊಂಡು ಬರೋಣ ಭಾಳ ಅದೂರಿಯ ನಡೀತಂತೆ ಭದ್ರಾವತಿ ಹಿಂದೂ ಮಹಾಸಭ ಗಣಪತಿ ಉತ್ಸವ ವಿಸರ್ಜನಾ ಮಹೋತ್ಸವ ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿ ನಡೆಯುತ್ತೆ ಆ ನಾನು ಬರ್ತೀನಿ ಈ ಕೊಟ್ಟರೆ ಬರ್ತೇನೆ உங்க பரமேஷண உமேஷ்ண எல்லா ஓகேணா ஹோடனே இருக்கே ஹோகி நோட்கண்டு அத்தூபு டான்ஸ் அத்தே ஜன எங்கித்தாரோனோ அங்கே ஜாகி நான் நம் குறைக்க சொல்வோம் அவங்க வர்ஷக்கொந்தி தர மெரவண உதவக்கெல்லாம் நோட்கு நான் ஊர் ஜனகு நான்புட்டு நமக்கு ஐடியா பார்த்தது நமக்கு கணேஷன் கொடுத்து இவா அது ஐவா பர்செண்ட் அவர்த்தி நான் ஆக மானேஜ்மெண்ட் அவெல்லாம் கல் நோட்கரணா ஏன் கரெக்டு கணோல கரெக்டாக அவனை நோட்கு தீவழிக்கை வர நான் போது சரி நான் பதிராவதி இந்து மகாசபா கணபதி சர்ஜன மகோத்சவெல்லாம் ಸರಿ ಕಣ್ಣು ಆಯ್ತು ಕೊಂಡ್ರ ಚೆನ್ನಾಗಿ ರೆಡಿ ಆಗಿರೋದ್ಲಾಗ ನೀವು ಎಲ್ಲ ವೈಟ್ ಶರ್ಟ್ ಹಾಕೊಂಡು ವೈಟ್ ಪಂಚ ಹಾಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡೋದ್ಲಾಗಿ ಹ್ಮ್ ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ ಸರಿ ಸರಿ ಶ್ರೀ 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 ಹಿಂದೂ ಮಹಾಸಭಾ ಗಣಪತಿಗೆ ಜೈ ಭದ್ರಾವತಿ ಹಿಂದೂ ಮಹಾಸಭಾ ಗಣಪತಿಗೆ ಜೈ ನೋಡ್ರಿ ನೀವು ನಿಮ್ಮೂರುಗಳಿಂದ ಭದ್ರಾವತಿ ಹಿಂದೂ ಮಹಾಸಭಾ ಗಣಪತಿ ಆರನೇ ತಾರೀಕು ವಿಸರ್ಜನಾ ಮಹೋತ್ಸವ ನಡೆಯುತ್ತೆ ನೀವೆಲ್ಲರೂ ಬರ್ತಾ ಇದ್ದೀರಾ ಹಾಗಾದರೆ ಬರ್ತೀವಿ ಅಂತ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿರಿ ಹಾಗೆ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಆಗಿದ್ರೆ ಶೇರ್ ಮಾಡಿರಿ ಲೈಕ್ ಮಾಡಿರಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿರಿ ಇನ್ನು ಯಾರು ಮಲ್ನಾಡ್ ಮಗ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿದ್ವ ಅವರ ಬೇಗ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿರಿ ಹಾಗೇ ಮಧು ಮೆನ್ಸುವರಲ್ಲಿ ವೈಟ್ ಶರ್ಟ್ ಅಂದರೆ ಕೇಸರಿ ಶಾಲು ಫ್ರೀ ಇರುತ್ತೆ ಎಲ್ಲರೂ ಬಂದು ತಗೊಳ್ರಿ ಹ್ಞೂ ಇದು ಆರನೇ ತಾರೀಕು ತನಕ ಮಾತ್ರ ಆಫರ್ ಬರ್ತೀನಿ ನಮಸ್ಕಾರ